பிரளய காலத்துல முதல்ல என்ன பண்றாருன்னா பகவான் சம்ஹாரம் பண்றார். அது ஒரு லீலை. சிருஷ்டி எப்படி ஒரு லீலையோ அது மாதிரி சம்ஹாரங்கிறது ஒரு பெரிய லீலை. பகவானுடைய வயிற்றுக்குள்ள எல்லாரும் மொத்த பேரும் இருந்துட்டு இருக்கோம், சூக்ஷ்மமாக இருந்துட்டு இருக்கோம். யாருக்கும் எந்த போகமும் எதுவுமே கிடையாது, ஒண்ணும் இல்லாமல் அப்படியே இருந்துட்டு இருக்கோம். முதல்ல பெருமாள் எதுக்காக சிருஷ்டி பண்றான் அப்படின்னு பார்க்கணும். இந்த ஜீவாத்மாக்கள் இருக்கா இல்லையோ, ஜீவர்கள், இவர்களுடைய பாபங்களை எல்லாம் கழிச்சு இவர்களை மெதுவாக தங்கிட்ட கூட்டுக்கணுங்கிறதுக்கு தான் சிருஷ்டி பண்றது. பெருமாள் சிருஷ்டிக்கிறாருன்னா புதுசா ஒண்ணு சிருஷ்டிக்கிறாங்கிறது கிடையாது. ஏற்கனவே இது இருக்கிறத அவர் வந்து நல்லா விஸ்தாரமாக்குறார் அப்படிங்கிறது மட்டும்தான். அது ஒரு வருஷ காலம் ரெண்டு வருஷ காலம் கிடையாது, த்விபரார்த்த வருஷ காலம் அப்படின்னு போட்டுருக்காங்க. த்விபரார்த்த வருஷ காலம்னா ஒரு பரார்த்தம் அப்படின்னா அது எத்தனையோ கோடி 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 கணக்குல வரும். நம்ம நம்பர்ல சொல்லணும்னா ஒண்ணு அப்படி ஒரு நம்பர் போட்டு அதுக்கப்புறம் மூணு சைஃபர் போட்டான்னு வச்சுக்கோங்க ஆயிரம், நாலு போட்டா பத்தாயிரம், அஞ்சு போட்டா லட்சம், ஆறு போட்டா பத்து லட்சம், ஏழு போட்டா கோடி, ஏழு பூஜ்ஜியம் போட்டா கோடி, எட்டாவது போட்டா பத்து கோடி, அதுக்கப்புறம் நூறு கோடி. இதுக்கெல்லாம் பெயர் இருக்கு சம்ஸ்கிருதத்துல, ஜோதிஷ சாஸ்திரத்துல இதுக்கெல்லாம் பெயர் சொல்லியிருக்கா, வேதத்திலையும் இருக்கு. அதே மாதிரி ஒண்ணு போட்டு பதினேழு பூஜ்ஜியம் போட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு அப்படின்னு போட்டு பதினேழு பூஜ்ஜியம், கணக்குல ten to the power of seventeen அப்படின்னு. அதுதான் பரார்த்தம். ஒரு ஜென்மத்தை கொடுத்து அதுல பத்து துக்கத்தை கொடுத்து ஒரு பத்து பாபத்தை குறைச்சானா, ஆனா இந்த ஜீவன் என்ன பண்றான்னு கேட்டா அதுல இன்னும் ஒரு இருபது பாபத்தை கூடுதல் பண்ணி வச்சு இன்னும் பாப கணக்கை கூட்டிடுறான். இதை அடி எப்படி சொல்ற வழக்கம் கேட்டா, ஒரு பெரிய கோடவுன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது நிறைய பெரிய கோடவுன், அந்த கோடவுன் முழுக்க மூட்டை மூட்டை மூட்டையா பாப்பங்கள்லாம் இருக்கு, நூத்துக்கணக்கான மூட்டைகள் இருக்கு, அதுல நிறைய பாபங்கள் இருக்கு. நாம பண்ணியிருக்கிற பாப்பம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜீவன் அந்த ஜீவன் பண்ணியிருக்கிற பாப்பம் இருக்கு. இந்த இந்த கோடவுன்ல இருக்கிற மொத்த மூட்டையும் வெளியில எடுத்துடணும்னு பகவான் பாக்குறான். எல்லா பாபத்தையும் கழிச்சுடணும். அதுக்காக ஒரு மூட்டையை எடுக்கிறான். எடுத்து அதுக்கு பலனாக ஒரு ஜென்மம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க ஆரம்பிக்கிறான் வச்சுக்கோ. அப்போ அடுத்த ஜென்மத்துல அடுத்த மூட்டை எடுத்துடணும், அதுக்கு அடுத்த ஜென்மத்துல அடுத்த மூட்டையை எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு ஆயிரம் மூட்டை இருந்தா ஆயிரம் ஜென்மம் கொடுத்து எடுத்து விடணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா இந்த ஜீவன் என்ன பண்றான்னு கேட்டா, ஒரு மூட்டை எடுத்து இவன் அந்த துக்கத்தை கழிக்கும் போதே இன்னும் ஒரு மூணு மூட்டையை சம்பாதிக்கிறான், இன்னொரு மூணு மூட்டை பாப்பம் பண்ணிடுறான். அப்ப என்ன ஆகுதுன்னா, ஆயிரத்துல ஒண்ணு எடுத்தா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருக்கு. அப்பா ஒண்ணு குறைஞ்சுதேன்னு பாக்கிறதுக்குள்ள இன்னொரு மூணு வந்துருத்து, அப்ப ஆயிரத்தி ரெண்டாயிரம். அப்ப இன்னும் ஒண்ணு எடுத்தான்னா ஆயிரத்தி நாலாயிரம், ஆயிரத்தி அஞ்சாயிரம், இப்படி போயிட்டே இருக்கு. மேல மேல அதிகமாகிறதே தவிர குறையிறதே கிடையாது.
அப்போ இந்த ஜீவர்களுடைய பாப்பத்தை குறைக்கணும்னா என்ன வழி? பகவான் சிருஷ்டி கொடுத்து அவளுக்கு துக்கத்தை கொடுத்து அனுபவிக்க வச்சு குறைக்கலாம் பார்த்தா நடக்க முடியாது, நடக்கல. அப்ப குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்த்தா பகவானே ஓஞ்சி போய் ஒரே வழிதான், இவாளுக்கு எதுவும் வேண்டாம், சிருஷ்டியும் வேண்டாம், அனுபவமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், ஒரு ரெண்டு பராந்த வருஷ காலம் வெறுமை இருக்கட்டும். பாபக்கணக்கு அதிகமாகிறத தடுக்கிறதற்கு பகவான் கண்டுபிடிச்ச ஒரே வழி சம்ஹாரம் அப்படிங்கிறது. அதைத்தான் அழகா சொல்றார். அப்ப ஆ சிருஷ்டி சந்ததானாம், சிருஷ்டியிலேருந்து ஆரம்பிச்சு தொடர்ந்து சந்ததியாக பரம்பரை பரம்பரையாக வியாபித்து வந்து கொண்டிருக்கிற அபராதானாம், நம்முடைய அபராதங்களை எல்லாம் விரோதினீம், இதெல்லாம் தடுப்பதற்காக ஜகதஹ பத்மா சகாய கருணே பிரதிசஞ்சரகே லிமாச்சரசி. ஜகதா ஜகத்துக்கு பிரதிசஞ்சரகேலிம் அப்படின்னா இந்த சம்ஹாரத்துக்கு பிரதிசஞ்சரன் பெயர். சம்ஹாரங்கிற ஒரு கேலி, சம்ஹாரங்கிற ஒரு லீலை, அந்த லீலையை நீ செய்கிறாய். யார் செய்கிறார்? அம்மா லட்சுமி தேவியினுடைய பதியான ஸ்ரீனிவாச பெருமானுடைய கருணையே நீர்தானே இப்படி அழகாக பிரதிசஞ்சர கேலி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சம்ஹார லீலையை ஆச்சரசி நீதானே செய்து காமிக்கிறீர். எதுக்காக செய்து காமிக்கிறீர்னா ஆசிருஷ்டி சிருஷ்டியிலேருந்து நாங்க பண்ணிட்டு இருக்கிற பாப்பங்களுக்கெல்லாம் ஒரு கொஞ்ச காலமாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இதை தடுத்து நிறுத்தணும்னா அதுக்கு உனக்கு வேற வழி தெரியல. அப்ப பரம கருணையோடு கூட போரும், கொஞ்ச நாள் ஒண்ணும் இல்லாம இருக்கட்டும் இதுங்க அப்படிங்கிறதுக்காக நீ ஏன் பிரதிசஞ்சர கேலி ஆச்சரசி.